Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை சஷ்டி திதி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இதை எழுதும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். முக்கியமா சொல்லணும்னா கடன் பிரச்சனை, நோய், எதிரி தொல்லை, இது எல்லாத்துல இருந்தும் நம்மளால ஈஸியா வெளியில வந்துட முடியும். நம்ப முடியாத மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் ஆபீஸ்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போறேன். எந்த அளவுக்கு எளிமையா இருக்கோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ அது என்ன பரிகாரம்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி. தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான் இந்த சஷ்டி திதி. இன்னைக்கு நாம நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு முருகப்பெருமான நினைச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனைய சமாளிச்சு நிமிர்றதுக்குள்ள அடுத்த பிரச்சனைங்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இப்படி உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யலாம். இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு இருக்கிறது வளர்பிறை சஷ்டி திதி. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம உங்களுக்கு என்ன வேணுமோ அத வரமா கேட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எனக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நோய்கள் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை வரமா நீங்க முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க வரமா கேளுங்க.
மத்தபடி கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு, கணவர் உங்க கூட ஒற்றுமையா சந்தோஷமா வாழ்றதுக்கு, குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, சொல் பேச்சு கேட்கறதுக்கு, நீங்க எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, சொந்த வீடு கட்டுறதுக்கு, இன்னும் சொல்ல போனா பாதியில கட்டி வீடை முடிக்க முடியாம ஒரு சிலர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் உடனடியா நிறைவேறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறி தன தானியங்கள் சேர்றதுக்காகவும், பணவரவு அதிகரிச்சு பணம் சேமிப்புல தங்கறதுக்காகவும், கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல குறிப்பான டைமிங் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நைட்டு பத்து மணி தாண்டி தான் இந்த வீடியோவை நான் பார்த்தேன், இப்ப செய்யலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுவுமே செய்யலாம். நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இதுல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்றதுக்கு பாருங்க. ரெட் கலர் இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சிலர் மந்திரங்களை எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு நோட் புக் வச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது ஒரு நோட் புக் வச்சிருப்பீங்க, அதுல கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்க பேப்பரை எடுத்துக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கிறீங்கன்னா, நீங்க சுத்தமா இருக்கிறீங்கன்னா பூஜை அறையில ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்ல, நான் எங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருக்கேன், அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் டைம் அப்படின்னு சொல்றவங்க எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதே மாதிரி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். எந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அத உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வரமா கேளுங்க. கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட்புக் அப்படி இல்லைன்னா பேப்பர்ல உங்க வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். ஒரு ரெண்டு மூணு லைனுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க எழுதுங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் நான் நினைத்த இடத்தில் கிடைத்து விட்டது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கணவருடைய பெயரையும் மனைவியுடைய பெயரையும் எழுதி நாங்கள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறோம்னு சொல்லி எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அந்த அமௌண்ட் உங்க கையில இருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இப்படி நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தாராளமா எழுதிக்கலாம். சரி, இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இப்ப நான் சொல்ல போற ரெண்டு வார்த்தைய தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் முப்பத்தி மூணு தடவை நீங்க எழுதிக்கோங்க. அந்த வார்த்தை என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வேல் காக்கட்டும், வேல் காக்கட்டும், வேல் காக்கட்டும். இந்த வார்த்தைய முப்பத்தி மூணு முறை நீங்க எழுதிக்கோங்க. முதல்ல நீங்க ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லி முப்பத்தி மூணு வரைக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. கவுண்டிங்காக ஃபர்ஸ்ட் நம்பரை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வேல் காக்கட்டும்ங்கிற வார்த்தைய தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் நீங்க எழுதுங்க. இந்த வேல் காக்கட்டும்ங்கிற வார்த்தையையும் நீங்க இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். வினைகளை வேறறுக்கக்கூடிய வேல் உங்க பிரார்த்தனையில இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் திருஷ்டிகளையும் நீக்கிறதா உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இந்த வேல் காக்கட்டும்ங்கிற வார்த்தைய நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நோட்புக்ல நீங்க எழுதி வச்சிருக்கீங்கன்னா அதை ஒண்ணு பூஜை அறையிலயோ அப்படி இல்லைன்னா பீரோலையோ வச்சுக்கோங்க. பேப்பர்ல எழுதி இருந்தாலும் அந்த பேப்பரை ஒண்ணு பூஜை அறை அப்படி இல்லைன்னா பீரோல கபோர்ட்ல இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க தூக்கி போட்டுருங்க. நோட்புக்ல எழுதி வச்சிருக்கீங்கன்னா அந்த நோட்புக் அப்படியே இருக்கட்டும். அதுல அடுத்தடுத்த மந்திரங்கள் எழுதுறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வேல் வழிபாடை விட சக்தி வாய்ந்த வழிபாடு இல்லைன்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.